Hello guys, welcome back to RaYaRa's Vlog. நம்ம இன்றைக்கி இந்த குக்கிங் vlogல என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்ப சிம்பிளான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பீட்ரூட் சாதம். இது வந்து 90s கிட்லேருந்து 2K kids வரைக்குமே இப்போ வரைக்குமே லஞ்ச் பாக்ஸ் ரெசிப்பியாக இருக்குது. இது எல்லாரோட ஃபேவரட் ரெசிபி. இதை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நான் வந்து பீட்ரூட்டை துருவி வச்சுருக்கேன். நான் இதுக்கு ஒரு பீட்ரூட் கரெக்டாக இருக்கும். அது கூடவே நான் கடலைப்பருப்பு, இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலலாம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு அகலமான பேனில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, கருவேப்பிலை, கடலைப்பருப்பு, அது கூடவே பச்சை மிளகா அண்ட் இஞ்சி நறுக்கி வச்சதை ஆட் பண்ணிக்கலாம். அதை நல்லா ஒன்று சேர வதக்கி விட்டுட்டு அதுக்கு அடுத்ததாக துருவின பீட்ரூட்டையும் நம்ம இது கூடவே சேர்ந்து வதக்கி விட்டுக்கலாம். எந்த ஒரு தண்ணியுமே நம்ம ஆட் பண்ண வேண்டாம், இந்த இதுவே போதும். நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா பீட்ரூட்டுக்கு தேவையான சால்ட்டு மட்டும் நம்ம இப்போ ஆட் பண்ணிக்கலாம். அது கூட லைட்டாக நான் சில்லி பவுடர் போட்டிருக்கேன். தேவைப்பட்டால் ஆட் பண்ணிக்கோங்க, வேணாங்கிறவங்க ஸ்கிப் பண்ணிக்கலாம். அது கூட நல்லா வதக்கி விட்டுட்டு இது நல்லா ஆறணும். ஆறுனதுக்கப்புறமா தான் நம்ம ரைஸ் போட்டு மிக்ஸ் பண்ண முடியும். ரைஸும் இந்த பொரியலும் நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்ஸ் பண்ணி விடுங்க, இல்லைனா சாப்பாடு குழஞ்சிடும். இது நல்லா வெரசி மிக்ஸ் பண்ணி விடுங்க. கூட ஒரு நெய் ஆட் பண்ணிங்க, ஒரு டீஸ்பூன் போல் நெய் ஆட் பண்ணிங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும், நல்லா ஃப்ளேவராகவும் இருக்கும். அவ்வளோதான், பீட்ரூட் சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு ஒரு காரசாரமான சைட் டிஷ் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். நான் இன்றைக்கி வந்து பீட்ரூட் சாப்பாடு கூட முட்டை பாயில் பண்ணதை மசாலா போட்டு விரசியிருக்கேன். இதுதான் எனக்கு இன்றைக்கி சைட் டிஷ். ஸோ இது எல்லோரும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டன் தட்டி விட்டுருங்க. மறக்காமல் ரேரா vlog-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Bye friends.